ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது சனிக்கிழமை சதயம் கூடிய ஒரு அற்புதமான வேலையை பற்றினது. அது என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த காலங்களை வந்து வாத்தியார் வந்து விசேஷமாக எடுத்து கொடுத்துருக்காரு. அதாவது வந்து இந்த சனிக்கிழமை சதயம் கூடிய வேலை வந்து அந்த நாளில் நம்ம கோயில் பள்ளியறை பூஜைகளை கலந்துண்டோம், இல்லை கோயில் பள்ளியறையில் போய் நாம் எதை ஏன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம் பண்ணுறோம் அப்படின்னு ஆச்சுன்னா நல்ல சத்புத்திரன் வாய்ப்பான் அப்படின்ற ஒரு விசேஷமான அனுகிரகத்தை வந்து வாத்தியார் அங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அதுபோல் இந்த நாள் எப்போ வருது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு டிசம்பர் 7 சனிக்கிழமை மாலை ஒரு 4:50க்கு மேலே சதய நட்சத்திரம் கூடிய வேலையாக மாறிடும். ஸோ அப்போ அந்த சனிக்கிழமை சதயம் ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலத்தை வந்து நிச்சயமாக நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும். ஏன்னா சத்புத்திரன் வாய்ப்பன் அப்படின்னும் போது நம்ம யோசிக்கலாம், நிறைய பேர் ஆல்ரெடி நமக்கு நிறைய பசங்கள் இருக்காங்க, குழந்தைங்களாம் இருக்காங்க, நமக்கு அப்போ இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படி யோசிக்காதீங்க. ஏன்னா இருக்கிற குழந்தைங்களும் நல்லபடியாக இருக்கணும், அவங்களும் நல்ல குழந்தைங்களாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு நிச்சயமாக இந்த மாதிரி நாம் வரக்கூடிய காலங்களில் கோயில் பள்ளியறை பூஜையை கலந்துக்கிறோம் அப்படின்னியாச்சுன்னா அதுக்குரிய பலன்கள் அனுகிரகங்கள் உண்டு. குறிப்பாக இந்த யங்ஸ்டர்ஸ் அண்டு நியூ கப்புள்ஸ்ன்ட்டு சொல்லக்கூடிய புதுசாக திருமணமான தம்பதிகள், அப்புறம் இளைஞர்கள், இவங்கெல்லாம் நிச்சயமாக இந்த மாதிரி காலங்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும், தவற விடாமல் பயன்படுத்திக்கணும். ஏன்னா எதிர்காலத்தில் நல்ல சந்ததிகள் நம்மளோட பூமிக்கு நிச்சயமாக தேவை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, நிறைய வந்து இந்த குழந்தை பேரில் வந்து நிறைய தடைகள், ரொம்ப பெரிய அவஸ்தை வேதனை. அதை கூட வாத்தியார் ஒரு இடத்துல அற்புதமாக குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் தான் மோஸ்ட்லி வந்து நமக்கு குழந்தைகளாக வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதன்படி பார்த்தாச்சுன்னா அந்த முன்னோர்கள் யாருமே வந்து அடுத்த பிறப்பெடுப்பதற்கு அளவுக்கு கூட அவங்களுக்கு அந்த புண்ணிய சக்தி இல்லாமல் இருக்கிறாங்க மேலே. அதுக்கு காரணம் கீழே வந்து முறையாக தர்ப்பணம் கொடுக்காதது, முறையான தான தர்மங்கள் பண்ணாததே காரணம் அது அப்படின்ட்டு கூட சொல்லுவார் வாத்தியார். ஸோ இந்த மாதிரி காலங்களில் நம்ம முறையாக தர்ப்பணமும் காலையில் பண்ணிவிட்டு மாலையில் இந்த மாதிரி போயிட்டு கோயில் பள்ளியறை பூஜையில் கலந்துக்கிறது நிச்சயமாக நமக்கு இறைவனோட அருளாலையும் குருவோட அருளாலையும் அந்த புத்திர பாக்கியத்தை ஓரளவுக்கு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் அதற்குரிய ஏதேனும் பரிகாரங்கள் வழிகள் ஏதாவது கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதை நம்ம பயன்படுத்திக்குவோம். ரெண்டாவது, இந்த மாதிரி சனிக்கிழமை சதயம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் என்னன்னா ஜோதிட விதியில் ஆனந்தாதி யோகம் அப்படின்ட்டு இதை சொல்கிறாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அசுவினி, திங்கட்கிழமை மிருகசிரேஷம், செவ்வாய்க்கிழமை ஆயில்யம், புதன்கிழமை அஸ்தம், வியாழக்கிழமை அனுஷம், வெள்ளிக்கிழமை உத்திராடம், சனிக்கிழமை சதயம். இந்த நாட்கள்லாம், அதாவது இந்த கிழமைகளில் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் கூடிய வேலை வந்து ஆனந்தாதி யோகம் அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த நாட்களில் நாம் பண்ணக்கூடிய பூஜைகளுக்கெல்லாம் அலாதியான பலன்கள் உண்டு அப்படின்றாங்க. அதனால தான் வாத்தியார் பாருங்கள், இது புராணத்தையும் வாத்தியார் குறிப்பிடுவார். இந்தந்த காலங்களில் இந்த மகாபாரதம், ராமாயணம் போன்ற இது புராணங்கள்லாம் இவங்கெல்லாம் இந்த மாதிரி கோயில் பள்ளியறை அட்டன் பண்ணி இப்படியெல்லாம் வரம் வாங்கியிருக்காங்கன்றதையும் வாத்தியார் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த மாதிரி வரக்கூடிய இந்த நாளானது ஒரு அற்புதமான நாள் தான் இது. இது அடிக்கடிக்கெல்லாம் கூட வராது, எப்பயாவது ரேராக தான் வரும். அப்படியும் வந்தாலும் இன்னொரு ஒரு விஷயமும் இதில் சேர்ந்துருக்கிறனால தான் இந்த வாட்டி நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறோம். அது என்ன விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த சனிக்கிழமை சதயம் கூடியனால வேலையில் வந்து இந்த மாதிரி புத்திரபாக்கியம் தரக்கூடிய பள்ளியறை பூஜையோட பலன்கள் உண்டு இல்லையா. அதுக்கு மெயின் பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமை சதயம். அந்த கிழமை அதிபதியாக சனீஸ்வர பகவான் அவர் இப்போ அட் ப்ரெசன்ட் இந்த குரோதி ஆண்டில் இந்த டிசம்பர் மாதத்தில் தான் பார்த்துட்டிங்கன்னா சதயம் திருநக்ஷத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சதயம் திருநக்ஷத்திரத்தில் சுவாமி சஞ்சாரத்தில் இருக்கிறாரு. ஸோ அப்போது இதோட பலன்கள் வந்து நிச்சயமாக அதிகப்படியாக உண்டு. அந்த வேண்டுதல் நம்ம எந்த அளவுக்கு மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு அந்த நேரத்தில் நம்மளால் முடிஞ்ச கைங்கரியங்கள் இறைவனுக்கு பண்ணுறோமோ அதற்குரிய பலன்கள் உண்டு. அதனால தான் இதை வந்து யாருமே மிஸ் பண்ணாமல் இந்த காலத்தை வந்து எல்லா அடியார்களும் பயன்படுத்திக்கணும். குறிப்பாக யங்ஸ்டர்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு இதை நைஸாக எப்படியாவது சொல்லி அவங்கள அந்த ஆஃப் அன் ஹவர் நைட்டு ஒரு 8 to 8:30 இல்லை சம்திங் 8 to 9 அவ்வளோ நேரம் தான் நடக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த பூஜையில் எப்படியாவது கலந்துக்க வைக்கிறதுக்கு எல்லாருமே மோஸ்ட்லி வந்து முயற்சி பண்ணோம். ஏன்னா எதிர்காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா புத்திர பேர் புத்திர பாக்கியன்றது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமாக தான் இருக்கும் இனி வருங்காலத்தில். ஏன்னா அப்படித்தான் கிரகங்களும் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இந்த மாதிரி காலங்களை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. அதுவும் குறிப்பாக புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் இருக்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு உங்களால் ஷேர் பண்ண முடியுமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி எப்படியாவது அவங்கெல்லாம் அந்த மாதிரி கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்றாலே போதும். இங்கே தான் போகணும் அங்கே தான் போகணுன்ட்டு ரெஸ்ட்ரிக்ட் கூட கிடையாது. இங்கே அவங்க போய் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பூவோ சுவாமிக்கு என்ன முடியுமோ அவங்களால முடிஞ்ச ஒரு கைங்கரியம் பண்ணிவிட்டு அந்த பள்ளியறையில் கலந்துக்கணுன்னா நிச்சயமாக குருவர்களால் சீக்கிரமாகவே அவங்களோட பிரார்த்தனைகள் கனியும். ஓம்.